அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை தினத்தன்று காலபைராஷ்டமி. இந்த நாள் வந்து காலபைரவருக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். பூஜைகள் அனைத்துமே. கால பைரவர் யார் அப்படின்னா சிவனின் அம்சம் கொண்டவர் தான் கால பைரவர். இவர் வந்து ஒரு காவல் தெய்வம். கோவிலுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லா பக்தர்களுக்குமே இவர் ஒரு காவல் தெய்வம். பாதுகாப்பாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம், நம்மளை பாதுகாக்கக்கூடிய தெய்வம். இவருக்கு பார்த்தீங்கன்னா வாகனமானது யார் அப்படின்னா நாய் தான். அதாவது நம்ம நாய்ன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பைரவர் தான் சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து நாய் வளர்க்குறவங்க வீட்டில் வந்து பைரவர் தான் பேர் வச்சுருப்பாங்க. பெண் நாயாக இருந்தது அப்படின்னா பைரவின்னு வச்சுருப்பாங்க. ஆண் நாயாக இருக்குது அப்படின்னா பைரவர். மோஸ்ட்லி நிறைய பேர் அப்படி வச்சுருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து கால பைரவருக்கு வந்து உரிய வாகனமானதாக வாகனமாக இருக்கிறதுனால நிறைய பேர் அந்த பேர் தான் வச்சுருப்பாங்க. அது வந்து காவல் தெய்வம். நமக்கு எப்படி நாய் வந்து நமக்கு நன்றியுள்ள இல்லை நன்றியுள்ளதாக இருந்து நம்மளை கா காக்கின்ற தெய்வம் வந்து நாய் தான். ஏன்னா நாய் வளர்க்குறவங்களுக்கு தான் தெரியும் நாயோட அருமை. அதாவது நாய் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இல்லைன்னா துடிச்சிரும். அது வந்து நம்மளை வந்து ஒரு நாள் பார்த்தா போதும், அந்த ஜென்மம் முழுவதுமே நம்மளை மறக்காது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அன்புள்ள ஜீவன் யாருன்னு கேட்டிங்கன்னா நாய் தான். மனிதர்கள் கூட அப்படி இருக்க மாட்டாங்க, நன்றி கெட்டு தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் நாய்க்கு நம்ம ஒரு வேளை சோறு போட்டால் போதும், அது உயிருள்ள வரை நமக்கு வந்து நன்றியுடன் தான் இருக்கும். அதனால தான் நிறைய பேர் வந்து அது பெட் அனிமலாக வந்து நிறைய பேர் வச்சுருக்கிறது. இப்போ வந்து வாகனமாக இந்த நாய் இருப்பதனால இந்த கால பைராஷ்டமி அன்று நம்ம இந்த உயிரினத்தை பார்த்தாலே நமக்கு நல்லது. நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம தெருவோரம் இருக்கிற நாய் நமக்கு போகும் பார்த்தீங்களா, அதுக்கு நம்ம உணவு இந்த நாள் கட்டாயமாக கொடுக்கணும். கால பைராஷ்டமி அன்று கால பைரவரை நினச்சி நம்ம வந்து தெருவோரம் போகிற நாய்க்கு நம்ம வந்து ஒரு பிஸ்கட்டோ அல்லது சாப்பாடோ நம்ம ஏதேனும் ஒன்று நம்ம கை மூலமாக அதுக்கு உணவு கொடுக்குறோம் அப்படின்னு நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். அந்த நாய் நமக்கு ரொம்ப நன்றி உள்ளதாக இருக்கும். நம்மளுடைய பிரச்சனையை அதே தீர்த்து வச்சிடும். வேண்டிக்கும். நம்ம சாப்பாடு போடுறோம் பார்த்தீங்களா, அதனால் அது வேண்டிக்கும். நம்ம நல்லா இருக்கணும்னு அதே வேண்டிக்கும். அதனால் நமக்கு நல்லா இருக்கும். அதனால் முடிந்த அளவு பார்த்தீங்கன்னா தெருவோர நாய்க்கு இன்றைய நாளாவது நீங்கள் சாப்பாடோ அல்லது பிஸ்கட் பாக்கெட்டோ நீங்கள் வந்து போடுங்க. இந்த நாள் வந்து முதல்ல இந்த உயிரினம் கண்ணில் பட்டாலே நமக்கு அதிர்ஷ்டம்தான். இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான தினம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் இருக்காது, கஷ்டங்கள் இல்லாமல் இருக்காது, கவலைகள் இல்லாமல் இருக்காது. அதனால் எல்லாமே தீரணும் அப்படின்னா இந்த நாளன்று நம்ம பைரவர் ஆலயத்திற்கு போகணும். கால பைரவர் கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து பால் வாங்கி கொடுக்கலாம், சந்தனம் வாங்கி கொடுக்கலாம், பன்னீர் வாங்கி கொடுக்கலாம், எலுமிச்சங்கனி வாங்கி கொடுக்கலாம், செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா காலபைரவருக்கு செவ்வரளி பூக்கள் தான் உகந்தது.
இது போன்ற நம்ம ஏதேனும் ஒரு பொருள் வாங்கி கொடுத்தால் போதும். நிறைய கோவிலில் மாலை நேரம்தான் அபிஷேகம் பண்ணி சிறப்பாக வழிபாடு செய்வாங்க. மாலை நேரம் கேட்டுக்கோங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் காலபைரவர் இருக்கிறாங்க அப்படின்னா எந்த நேரம் அபிஷேகம்னு கேட்டு அதில் போய் கலந்துக்கோங்க. கலந்துட்டு பூஜை பூஜையை நம்ம பார்த்துட்டு வர்றது நமக்கு ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். நம்மளுடைய வேண்டுதல் என்ன இருந்தாலும் அது நடக்கும். நம்ம அங்கே போயிட்டு ஏற்ற வேண்டிய தீபம் எந்தெந்த தீபம் அப்படின்னா முக்கியமாக மூன்று தீபத்தில் ஏதேனும் ஒரு தீபம் நம்ம ஏற்றலாம். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா பைரவருக்கு மிக உரிய தீபம் வந்து மிளகு தீபம். மிளகு தீபம் நம்ம எப்படி ஏற்றணும் அப்படின்னா ஒரு சிவப்பு நிற துணியில் ஒரு பதினோரு மிளகு, இருபத்தோரு மிளகு, இருபத்தி ஏழு மிளகு வச்சு முடிச்சு போல் கெட்டி நம்ம வந்து ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி இதை கொஞ்சம் ஊற வச்சுட்டு அது நம்ம அந்த மிளகு ஃபுல்லாக அந்த எண்ணெய் வந்து உள்ளே ஊறி இருக்கணும். ஊறினா தான் நமக்கு நல்லா அந்த தீபம் வந்து எரியும். ஸோ அதற்கப்புறம் நீங்கள் அந்த தீபத்தை வந்து கொஞ்சம் சின்ன கற்பூரம் வச்சு அதை நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வச்சுருங்க. கோவிலில் ஏற்றி வச்சுருங்க. எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னா ஒரே ஒரு அகல் விளக்கு அல்லது ரெண்டு அகல் விளக்கு கூட நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். இப்போ ரெண்டு அகல் விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா சின்ன சின்ன சிவப்பு நிற துணியில் வந்து இருபத்தோரு மிளகு மிளகு போட்டு ரெண்டு இதில் இருபத்தோரு இருபத்தோரு அல்லது பதினொன்று பதினொன்று போட்டு நீங்கள் வந்து ரெண்டு முடிச்சு கட்டி நீங்கள் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வரலாம். அடுத்து இரண்டாவது தீபம் பார்த்தீங்க அப்படின்னா பூசணிக்காய் தீபம், அதாவது வெண் பூசணிக்காய் தீபம் சொல்லுவோம். நமக்கு வெண் பூசணி இன்றைக்கி நல்லா விற்கும். நமக்கு பக்கத்துலேயே நம்ம கோயில் பக்கத்துலேயே வந்து விற்பாங்க. அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிறதெல்லாம் நம்ம விதையெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் பொட்டு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து அதுலேயும் மிளகு தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா பஞ்சுத்திரி போட்டு கூட வழிபாடு செய்யலாம். ஸோ பூசணிக்காய் தீபம் நம்ம ஏற்றுவது ரொம்ப சிறப்புக்குரியது. அடுத்து வந்து தேங்காய் தீபமும் நம்ம ஏற்றலாம். காலபைரவருக்கு தேங்காய் தீபமும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். எனக்கு இதில் எந்த தீபமும் என்னால் ஏற்ற தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து சாதாரணமாக நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ இரண்டே இரண்டு விளக்கு போட்டு வைத்து நீங்கள் வந்து செவ்வரளி பூக்கள் அந்த விளக்கை சுற்றி செவ்வரளி பூக்கள் கொஞ்சம் வச்சு நீங்கள் வந்து காலபைரவருக்கும் கொஞ்சம் செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுங்க. ஒரு எலுமிச்சங்கனி வாங்கி கொடுங்க. அபிஷேகத்திற்கு உங்களுக்கு எதன பொருள் வாங்கி கொடுக்க முடியுது அப்படின்னா வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு மனம் முருக பிரார்த்தனை செய்துட்டு வாங்க. எல்லாமே நல்லதே நடக்கும். இந்த கால பைரவாஷ்டமி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுத்தது, நிறைய பேரோட பிரச்சனை தீர்த்து வைத்தது வந்து இந்த நாள் தான். மாதம் மாதம் நமக்கு தேய்பிறை அஷ்டமி வரும் பார்த்தீங்களா? இந்த நாளன்று பைரவரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வாழ்க்கை நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் இருக்கும், முன்னேற்றமும் இருக்கும். நமக்கு பிரச்ச பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது சரியாகும். உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அதுவும் சரியாகும். நம்ம என்ன நினைக்கிறோமோ, நமக்கு என்ன வேண்டுமோ அந்த காலபைரவர் நமக்கு செய்து கொடுப்பார். நமக்கு எவ்வளோ மோசமான தலையெழுத்து இருந்தால் கூட அந்த தலையெழுத்தை வந்து காலபைரவர் வந்து சரி செய்து கொடுப்பார். அவ்வளோ சக்தி வாய்ந்தவர் தான் காலபைரவர். சிவனின் அம்சமானவர். அவர்கிட்ட போயிட்டு நம்மளுடைய குறைகளை சொன்னோம் அப்படின்னா நிச்சயமாக அவர் தீர்த்து வைப்பார். இப்போ நீங்கள் கோவிலுக்கு போகும்போது நீங்கள் வந்து பிரசாதம் ரெடி பண்ணிட்டு கூட போகலாம். நீங்கள் வந்து தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், வடை இந்த மாதிரி நம்ம எதுன்னு ரெடி பண்ணிட்டு போயிட்டு அங்கே வரும் பக்தர்களுக்கு கூட நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரியும் செய்துட்டு வருவாங்க. இல்லை அங்கேயே அன்னதானம் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அதற்கு பைசா கொடுத்து நம்ம அன்னதானத்துக்குள்ளே நம்ம கலந்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணலாம். இது வந்து நம்ம கோவிலுக்கு போகிறவங்க இதை ட்ரை பண்ணலாம். இப்போ இல்லை நான் கோயிலுக்கு போகலை, வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படின்னா, அதாவது கோயிலுக்கு போக முடியல, வீட்டில் இருந்தபடி எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு நீங்கள் வந்து பூஜையில் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ அல்லது மிளகு தீபமோ நீங்கள் ஏற்றி வைத்துக்கொள்ளலாம். ஏற்றிட்டு உங்ககிட்ட வந்து கால பைரவர் படம் இருக்காது அப்படின்னா சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் வச்சுருப்பாங்க நிறைய பேர். இப்போ அந்த படமும் இல்லை அப்படின்னா சிவன் படம் எல்லார் வீட்டில் இருக்கும் அப்படின்னா அந்த படத்திற்கு முன்னாடி தீபம் ஏற்றலாம். ஸோ அப்படி எனக்கு அந்த படம் இல்லை அப்படின்னா நீங்கள் பூஜையில் ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீபத்தில் வந்து நம்ம வந்து காலபைரவரை வந்து ஆவாகனம் பண்ணலாம். அதாவது நம்ம காலபைரவரை நமக்கு சொன்னாலே போதும், சொர்ண ஆகர்ஷண பைரவர் சொன்னால் போதும், நமக்கு வந்து பணம் செல்வத்தையும் மற்றும் நமக்கு இருக்கிற பிரச்சனையும் தீர்த்து வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து வழிபாடு செய்துட்டு நெய்வேத்தியமாக தயிர் சாதம் இந்த மாதிரி வைத்து நம்ம வழிபாடு செஞ்சாலே போதும். மந்திரங்கள் வந்து ஓம் கால பைரவரே நமக்கு அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். ஒரு ஒன்பது வழிபாடு செய்யலாம். சொல்வது நமக்கு அந்தளவுக்கு நல்லது. இந்த நாளன்று நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல மாற்றங்கள் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.